என் பேர் தருண் விஷ்வா. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு ஏழை விவசாயி இருந்தாராம். அவருக்கு வருமானம் ரொம்ப கம்மியா. அவர் இருந்த ஒரே ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாராம். அவர்கிட்ட ஒரு குதிரை இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த குதிரை காணாம போயிடுச்சாம். அப்ப ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து, அட என்னப்பா உன்கிட்ட ஒரே ஒரு குதிரை மட்டும் தான் இருந்துச்சு, அதை வச்சு பொழைச்சிட்டு இருந்த, இப்ப என்னன்னா அந்த குதிரையும் காணாம போயிடுச்சே அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த விவசாயி அவங்க பேச்சை கண்டுக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை தொடங்கினாராம். அப்ப சில நாள் கழிச்சு அந்த குதிரை நாலு குதிரையோட திரும்பவும் வந்துச்சாம். அப்ப ஊர்க்காரங்கெல்லாம் திரும்பவும் சேர்ந்து சொன்னாங்க, என்னப்பா இப்பதான் ஒரு குதிரை காணாம போச்சு, ஆனா உனக்கு திரும்பவும் நாலு குதிரை வந்துருச்சே, இப்ப அஞ்சு குதிரைக்கு முதலாளி ஆயிட்ட அப்படின்னு சொன்னாங்களாம். திரும்பவும் அந்த விவசாயி இதுக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை தொடங்கினாராம். சில நாள் கழிச்சு அவங்க பையன் அவங்க வந்து கேட்டாங்களாம், அப்பா அப்பா எனக்கு இந்த குதிரை மேல சவாரி செய்யணும் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப சரி கொஞ்ச தூரம் போயிட்டு வா அப்படின்னு குதிரையை கொடுத்து அனுப்பிச்சாராம். அப்ப புது குதிரைங்கனால அந்த குதிரை மேல ஏறி பறக்கம் இல்லாம அவர் கால் நழுவி கீழே விழுந்து கீழே விழுந்துட்டாராம். அவர் காலும் உடஞ்சி போயிடுச்சாம். வைத்தியர் வந்து ஆறு மாசம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் ஊர்க்காரங்க திரும்பவும் சேர்ந்து, என்னப்பா உனக்கு ஒரு நல்லது நடந்தா கெட்டது நடக்குதே அப்படின்னு திரும்பவும் சொன்னாங்களாம். இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கும் திரும்பவும் வேலை செஞ்சாராம். சில நாள் கழிச்சு எதிரிங்க தாக்குதல் பண்ணாங்களாம். போர் முரசு ஒலிச்சுதான். அரசர் வந்து ஒரு வீட்டுக்கு ஒருவர் கண்டிப்பா போர்க்களம் போகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப காவலர்கள் வந்து எல்லார் வீட்லயும் ஒருவரை தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வந்தாங்களாம். அப்ப விவசாயி வீட்டுக்கு போகும்போது அவர் பையன் வந்து கால் உடைஞ்சி கிடந்தாராம். அதனால போர்க்களம் வர முடியாதுன்னு சொல்லி அவங்கள விட்டுட்டாங்களாம். திரும்ப ஊர்க்காரங்க சேர்ந்து, திரும்ப உனக்கு நல்லது நடந்துச்சே, என்னது இது மாறி மாறி திரும்பவும் வருது அப்படின்னு சொன்னாங்களாம். இருக்கலாம், அதுக்கும் இருக்கலாம்னு சொல்லி விவசாயி சொன்னாராம். அப்ப ஊர்க்காரங்க சொன்னாங்க, என்ன நீ எல்லாத்துக்கும் இருக்கலாம்னு சொன்ன சொல்ற அப்படின்னு கேட்டாங்களாம். ஊர்க்காரங்க எப்படி நீங்க எல்லா விதமான சூழ்நிலையிலையும் இருக்கலாம்ங்கிற பதில சொல்றீங்க, இது எப்படி வாய்ப்பு அப்படின்னு கேக்குறாங்களாம். அப்ப விவசாயி சொல்றாரு, கஷ்டங்களையும் ஏத்துக்கணும் துக்கங்களையும் ஏத்துக்கணும். நான் ரொம்ப வயசானவன், எனக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தெரியும், சந்தோஷமான நிலைகளும் தெரியும்.
ரெண்டுத்தையும் சமமா பார்க்கணும். ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா தலைக்கால் புரியாமலையும் இருக்கக்கூடாது. ஒரு துக்கம் வந்துச்சுன்னா நான் தான் உலகத்துல ரொம்ப துரதிருஷ்டசாலின்னு ரொம்ப சோகமாயிடக்கூடாது. இப்ப ஊர்க்காரங்க த- அவங்களோட தப்பை உணர்ந்துட்டு கிளம்பிட்டாங்களாம். நம்மளும் இனிமேல்ட்டு அப்- இனிமேல் எல்லா விதமான கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் சமமா ஏத்துக்கணும். ஸ்- கஷ்டமும் துக்கமும் ரெண்டும் மாறி மாறி தான் வரும். இதை நம்ம உணர்ந்து செயல்படணும். நன்றி.